ஹாய், ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஒரு குட்டி பையனுடைய ஃபர்ஸ்ட் பர்த்டே ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அந்த விலாக் தான் இது. உற்ற உறவினர்களாம் நல்லா நல்லா விசாரிச்சுட்டு பேசி முடிச்சதுக்கப்புறம் கேக்கும் வெட்டி கொடுத்துட்டாங்க. அதையுமே நல்லா சாப்பிட்டு பிரியாணி செக்ஷன் போயாச்சு. Chicken biryani, chicken sixty five ஸ்வீட்லாம் செம்மையாக இருந்ததுங்க. அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு நமக்கு ஒரு கேக் ஆர்டர் ஒன்று ஒன் வீக் முன்னாடியே வந்துருந்துச்சு. அதை செய்ய ஒரு சில பொருள்லாம் தேவைப்பட்டதால கடைக்கு போயிருந்தோம். கேக் போர்டு, அதுக்கப்புறம் சாக்லேட்டு, பர்த்டே ஸ்டிக்கு இதெல்லாம் வாங்க வேண்டிய வேலை இருந்தது. அதையுமே வாங்கிட்டு நைட் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சமைச்சிடலாம்னு சொல்லிட்டு மில்லட்ல செஞ்ச மேகின்னு சொல்லிட்டு போட்டு இருந்தது. அதனால வாங்கியிருந்தேன். பொதுவாக இந்த மேகி, இந்த நூடுல்ஸ் இதெல்லாம் வந்து அன்ஹெல்த்தி தான். பட் இது வந்து மில்லட்ல செஞ்சது அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்கி ட்ரை பண்ணலான்னு சொல்லி நான் வாங்கி ட்ரை பண்ணேன். இதை சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆகி இருந்தேங்க. அதில் உள்ள அந்த மசாலாவும் அந்த மேகியில் வர அந்த வாசனை வந்து உண்மையாகவே நல்லாவே இல்லை. உங்களில் யாராவது இந்த மேகி வாங்கி ட்ரை பண்ணி நல்லா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் எங்களுக்கு அவ்வளோவா பிடிக்கல. நீங்களுமே பார்த்து வாங்கி இதை சாப்பிடுங்க.